இருட்டில் நடக்கும் பயணம் ஒரு ஒளிக்கீற்று வழிகாட்டும். அது வெறும் வெளிச்சம் அல்ல, அது அறிவின் ஒளிக்கோடு. இந்த கதையின் நாயகி திவ்யா, மிக அமைதியான, ஆனால் உள்ளுக்குள் எப்போதும் சந்தேகம் கொண்ட சிறுமி. அவள் எல்லாவற்றையும் கேள்வி கேட்பாள். ஒளி எப்படி வந்தது? என்ன ஒளிர்கிறது? இருட்டை எப்படி மாற்றுவது? ஒரு நாள் அவள் பள்ளியில் ஒரு விஞ்ஞானப் போட்டியில் பங்கேற்கிறாள். தனியாக இருந்தால் மட்டுமே அவளுக்கு சிந்திக்க முடியும் என்பதால் அவள் பள்ளியின் பழைய ஒளி ஆய்வறையில் வேலை செய்ய விரும்புகிறாள். அங்கு அவளுக்கு ஒரு புரியாத பிரிசம் கேஜ் கண்ணாடி கிடைக்கிறது. அதை தன் கண் முன்னால் வைத்து பார்க்கும்போது அவளுடைய பின்புறத்தில் இருந்த இருட்டில் இருந்து ஒளி எழுகிறது. அந்த ஒளியில் ஒரு உயிரினம் தோன்றுகிறது, பிரிஸ்மா. பிரிஸ்மா ஒரு ஒளிப்படிக உருவம் கொண்ட சின்ன குரங்கு போல. அது கூறுகிறது, ஒவ்வொரு மனதிலும் ஒரு ஒளிக்கோடு உள்ளது. அதை வழிகாட்டியாக மாற்றினால் அறிவு நிழலில்லா பயணமாகும். திவ்யா பிரிஸ்மாவுடன் ஒல்யூமியா லூமியாவான் எனும் ஒளி விண்கால கிரகத்திற்கு அழைக்கப்படுகிறாள். அங்கு ஒவ்வொரு உயிரின் உள்ள ஒளிக்கதிர் ஒரு தனி வழிகாட்டியாக உள்ளது. திவ்யா வெவ்வேறு மனிதர்களின் எண்ணங்களில் ஒளி எப்படி உருவாகிறது என்பதை பார்க்கிறாள். உண்மையால் ஒளிரும் ஒரு சிறுமி, பொய்யால் மங்கும் சிறுவன், தயக்கத்தால் மெதுவாக அமிழும் ஒரு மாணவி. பிரிஸ்மா கூறுகிறது, நேர்மை என்பது அறிவுக்கான இயற்கை ஒளியாயிற்று. அவளுக்கு ஒரு பரீட்சையை சந்திக்கிறாள். தன்னுடைய இருளை, அதாவது அவளுக்கு ஏற்பட்ட தோல்வி மற்றும் வெறுப்பை ஒளியாக்க வேண்டும். அவள் தனது உள் இருட்டை ஒளியாக மாற்றும் போது அவளுக்குள்ளிருந்து ஒரு ஒளிக்கோடு வெளிவந்தது. அது அறிவுக்கான வழிகாட்டும் விளக்கின் போல செயல்படுகிறது. முடிவில் திவ்யா ஒளியை பயன்படுத்தி ஒரு சாதனம் உருவாக்குகிறாள், LightPath. இது குழந்தைகளின் உணர்ச்சி நிலைகளை உணர்ந்து அவர்களுக்கு தேவையான அறிவு வடிவங்களை ஒளியால் காட்டும் சிறப்பு கருவி. திவ்யா திரும்பி பள்ளியில் உணர்வில் ஒளியும் அறிவும் என்ற வகுப்பை நடத்துகிறாள். அங்கு ஒவ்வொரு மாணவனும் தங்கள் உணர்வின் ஒளிக்கதிர்களை புரிந்து கொள்கிறார்கள். இறுதியாக பிரிஸ்மா கூறுகிறது, ஒரு நல்ல எண்ணம் ஒரு சிறிய ஒளிக்கதிராகவே தொடங்கலாம். ஆனால் அது ஒரு தலைமுறையின் அறிவுக்கோடாக மாறும்.